Pandian store சீரியலில் அடுத்த ஒரு எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர் வந்து பழனியை வர சொல்கிறாங்க. பழனி என்ன விஷயம் மாப்பிள்ள சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும் இந்த மாமா பணம்னு சொல்லிட்டு முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. எனக்கா எதுக்காக மாப்பிள்ளை இதுன்றாங்க. இல்லை மாமா, நீங்கள் வந்து பாட்டிக்காக ஏதாவது ஒன்று ஆசையை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அப்பாவை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் அப்பா பணம் கொடுப்பாரு தான், இல்லை நல்லா சொல்லலை, இது என்னுடைய பங்குக்கு உன்னுடைய சார்பாக வந்து செஞ்சிடுன்றாங்க. இல்லை மாப்பிள்ளை இருக்கட்டும், அம்மாவுக்கெல்லாம் செய்யலைன்னா அது தப்பெல்லாம் எடுத்துக்காது. எனக்கும் தெரியும் மாமா, அவங்க தப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை நீ காப்பாற்றணும்ல, இந்த பணம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இதை நினச்சி பழனி சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டி, டே பழனி வாடா எங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க மச்சான்னு சொன்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுனில் செயின் எடுத்துகிட்டு வந்து இந்தாடா இதை போயிட்டு உன்னுடைய அம்மாவுக்கு நீ கொடுத்ததா கொடுத்துட்டுன்றாங்க. மச்சான் என்ன மச்சான் ரெண்டு பவுன் செயினா? ஆமாண்டா, நீ பெத்த மகனா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இல்லையா இது, செய்கின்றாங்க. அது முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கான், அது மூலியமா நான் ஏதாவது பண்றேன், அவன் பங்குக்கு அவன் கொடுத்தா இது என்னுடைய பங்குக்கு நான் கொடுக்குறேன், இந்தாடான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே பழனி வந்து பாண்டியனை கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. மச்சான் நானும் எதுக்கு ஒன்றுத்துக்கு உதவுது ஆயிடணும்னு நினைச்சேன், நீங்க எனக்காக கொடுத்துருக்கீங்க, உனக்காக கொடுக்கல. எனக்கு ஒரு மகன் தான், உன்னுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் எனக்கு ரொம்பவே முக்கியம்னு சொல்லி பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்டு பழனி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.